ரக்ஷிதா திருக்குறள் ஒப்பித்தல்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிழற்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இறைவனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடர்ப இல. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேரத்தால். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாழறிவர் நற்றார் தோளார் எனின். துப்பார்க்குத் துப்பாய துப்பார்க்குத் துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நிரல்பிற. அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. தந்தை மகற்கு ஆற்றும் அவியந்து முந்து இற்பச் செயல். ஈன்ற பொழுதின் பெரி துவக்கம் தன் மகனே சான்றோன் எனக் கேட்டதால். வினையால் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையாத் தற்று. உறுபசியும் ஓவாப் பிணியும் செறு பகையும் சேராது இயல்வது நாடு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வாச் செய்தொழில் வேற்றுமையாம். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. மோப்பக் குழையும் அனிச்ச முகம் திறந்து நோக்கக் குழையும் விருந்து. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிற்ப காய்கவர்ந் தற்று.